ஹலோ வணக்கம். இந்த சண்டே ஸ்பெஷல் மீன் குழம்பு தாங்க. ஒரு பாத்திரத்தில் மீன் குழம்பு வைக்கிற பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி தேவையான அளவுக்கு நான் வந்து கடலை எண்ணெய் தான் போட்டிருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் வேணால் போட்டு, நல்லெண்ணெய் இல்லாதனால நான் கடலை எண்ணெய்க்கு போயிருக்கேன். கடலை எண்ணெய் போட்டுட்டு காஞ்ச பிறகு நம்ம கடுகு வெந்தயம்லாம் போட்டு தாளிப்போம் இல்லைங்களா, அது மாதிரி வந்து தாளிக்கிறதுக்காக வச்சுக்கிறேன். எண்ணெய் ஊற்றின பிறகு கொஞ்சம் காயட்டும். சைட் பை சைடு வந்து இதுக்கு தேவையான ஒரு பொடியும் ரெடி பண்ண வேண்டியது இருக்குது. அதை எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோ தான் எடுத்துருக்கிறேன். சங்கரா மீன் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இந்த காயிற சமயத்தில் ஒரு சின்ன வாணலியில் கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம். இதை வந்து எண்ணெய் விடாமல் வெறுமாக வறுத்து வச்சுக்கணும். வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து இந்த எண்ணெய் காஞ்சிச்சு இல்லைங்களா, எண்ணெயில் வந்து கடுகு, கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெந்தயம் போடுறோம். நல்லா வெடிக்க விடணும். வெடிக்க விட்ட பிறகு நல்லா எண்ணெய் சூடேறிச்சு பாருங்கள். சூடேறி நல்லா வெடிச்சிருச்சு. இப்போது நம்ம இருக்க வெங்காயம் தக்காளி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதை போடுறோம். கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் வந்து அது கூட கொத்தமல்லி, கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் மிளகு, இதெல்லாம் போட்டு கொஞ்சம் அரைச்சிது விழுது. இது பூண்டு கொஞ்சம் அதிகமாக போடணும், இஞ்சி கம்மியாக போட்டுக்கணும். இந்த அரைச்ச விழுதை போட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெய் மேலே வர அளவுக்கு இதை ரெடி பண்ணணும். நல்லா அடி பிடிக்காத மாதிரி கொஞ்சம் கலரி கொடுக்கலாம். கொஞ்சம் பச்சை மிளகா வாசனைக்கு, உப்பு போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வந்து ஸ்லிம்மில் வைக்கலாம்.
இதுக்கு தேவையான மிளகாத்தூள், தனியாத்தூள், நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஏற்கனவே போட்டேன், நல்லா இன்னும் கொஞ்சம் போடலாம்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். போட்டு நல்லா அந்த எண்ணெய் பச்சை வாசனை போனால் தான் அந்த எண்ணெய் வந்து மேலே வருங்க. அதான் நம்மளுக்கு அந்த எண்ணெய் மேலே வந்தால் தான் குழம்பு வந்து டேஸ்ட் கொடுக்கும். நம்ம போட்ட எண்ணெய் மேலே வரணும், சுற்றிலும் வரணும். இப்போ பாருங்கள் வந்திருக்குங்களா? இப்போது இந்த சமயத்தில் இந்த கிரேவி பதத்துக்கு வந்திருக்கு. எண்ணெய்லாம் கொஞ்சம் மேலே வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் மேலே வரணுன்றதுக்காக வெயிட் பண்ணுறேன். ஏற்கனவே நம்ம அரை கிலோ சங்கரா மீன் வந்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்குறோம். அது வந்து சேர்க்கறதுக்கு முன்னாடி, மீன் சேர்க்கறதுக்கு முன்னாடி புளி நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம் சைஸு புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கணும். அது கூட கொஞ்சோண்டு உப்பு அண்டு வந்து இதுலேயே வந்து நாட்டு சக்கரை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லை கடைசியாக கூட நம்ம வந்து நாட்டு சர்க்கரையாக கொஞ்சம் போட்டுக்கலாம். புளி போடும்போது கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை கொஞ்சம் போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குங்க மீன் குழம்புக்கு. அதனால் இப்போ புளியை விட்டு நல்லா கொதிக்க வரணும். புளியினுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வரணும். எண்ணெய் அப்படியே அதே மறுபடியும் எண்ணெய் வந்து மேலே வரணும், பிரிஞ்சு வரணும் இந்த எண்ணெய். அந்த சமயத்தில் நம்ம மீனை போடுவோம். மீனை போட்டு ஒரு 5 மினிட்ஸில் ஸ்லிம்மில் வச்சுருந்தா போதும். அப்புறம் கொத்தமல்லி தழை தூவி நம்ம சாப்பிட்லாம். இந்த மீன் குழம்புக்கு வந்து சங்கரா மீன் வந்து ரொம்ப சுவையாக இருக்குது. குழம்பே நல்லா சாப்பிடணும் போல் இருக்கும். மீன் கொஞ்சம் சங்கரா மீன் வந்து கொஞ்சம் முள் கொஞ்சம் இருக்கிறதுனால எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்குமே வந்து என்ன நான் என் பையன்லாம் கொஞ்சம் சாப்பிட மாட்டோம். ஆனால் குழம்பு மட்டும் ஊற்றி சாப்பிடுவேன் நான். மீன் பயந்து பயந்து தான் சாப்பிடுவேன். இப்போ ஏற்கனவே நான் பொடி பண்ணி வச்சுருக்கிறத காட்டினேன் அந்த பொடி. இப்போ மீன் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா? இப்போ அதை போட போகிறோம். பாருங்கள், எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள்.
குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு அப்படின்னு அர்த்தம். இனி எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தாங்க டேஸ்ட்டு குழம்புக்கு. இப்போ மீன் போடுறோம். ரொம்ப கலராமல் லைட்டாக பிரட்டி விடணும். பிரட்டி விட்டு மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸு வச்சுருந்தா போதும். மீன் வந்து வெந்து இருக்குது. வேணுன்னா தண்ணி எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். கொஞ்சம் நம்ம சாப்பிட்ற அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப தண்ணியாகவும் வேண்டாம், ரொம்ப திக்காகவும் வேண்டாம். டேஸ்ட்டு பார்க்குறேன். இந்த டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து உப்பு, காரம், புளி எது கம்மியாக இருக்குதோ அதெல்லாம் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் பண்ணி நல்லா கொதிக்க விட்ட பிறகு அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த தூள் என்னென்ன பண்ணியிருக்கோம், கடுகு, வெந்தயம், ஜீரகம், மிளகு, இதை வறுத்து நம்ம பொடி பண்ணி வச்சது வந்து கடைசியாக தூவிட்டு இறக்கிட்டாக்கா நம்மளுக்கு மணமான மீன் குழம்பு, சங்கரா மீன் குழம்பு ரெடி. பாருங்கள், இறக்கும் போது போடணும். இறக்கும் போது போட்டுட்டு அப்படியே மூடி வச்சுட்டா ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. வாங்க சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.